வணக்கம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே போல புற்று இருக்கிற இடமெல்லாம் தோஷம் பூக்கக்கூடிய இடமாக அது இருக்கும் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை உண்டு. புற்று நம்ம தமிழகத்துல புற்று கோவில் இல்லாத ஒரு ஊரே கிடையாது. எந்த ஊராவது சொல்லுங்க, அங்க ஒரு புற்று கோவில் இருக்கும். எந்த எங்க எங்க ஏரியாவில் மறைமலை நகர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எங்க வீட்டுக்கு வர வழியில ஒரு புற்று கோவில் இருக்கு. அதே போல நம்ம ஒரகடத்திலிருந்து வாலாஜாபேட்டைக்கு போற வழியில, வாலாஜாபாத்துக்கு போற வழியில அங்க ஒரு புற்றுக்கோயிலை பார்த்திருக்கேன். ஏன் காஞ்சிபுரத்திலேயே புற்றுக்கோவில் இருக்கு. தமிழகத்துல புற்றுக்கோவில் இல்லாத இடங்களே கிடையாது. திருச்சியில நான் இருந்த பொன்மலை பகுதியில கூட ஒரு புற்றுக்கோவில் உண்டு. அதே போல தஞ்சாவூர், திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் போற வழியில திருச்சி பால்பண்ணைக்கு பக்கத்துல தையல் நாயகி அம்மன் கோவில் அப்படின்னு இருக்கு. அங்க ஒரு புற்றுக்கோவில் இருக்கு. இது மாதிரி புற்றுக்கோவில்கள் பல இடங்களில் இருக்குங்கிறதும், புற்றுக்கோவில் வழிபாடு புற்று வழிபாடுங்கிறதும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிந்த ஒரு முக்கியமான வழிபாடுகள்ல ஒண்ணுதான் இல்லையா? அது மாதிரிதான் இந்த ஜோ ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சர்ப்ப தோஷம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு தான் ஒன்பது கிரகங்கள்ல ரெண்டு கிரகங்கள் சர்ப்ப கிரகங்களா இருக்கு. அந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேது. இந்த ராகுவும் கேதுவும் சர்ப்ப கிரகங்கள், பாம்பு கிரகங்கள். சர்ப்பம்னா பாம்பு. இந்த பாம்பு கிரகங்கள் அதுக்கு சாயா கிரகங்கள் அப்படின்னு பேர். அதாவது நிழல் கிரகங்கள். சாயா அப்படின்னா நிழல் அப்படின்னு அர்த்தம். சாயா கிரகங்கள்னா நிழல், நேரடியான உருவம் தெரியாது, தரையில நம்மளுடைய உருவம் நிழலா தெரியுதுல்ல, அந்த மாதிரியான மறைமுக எதிர்ப்பு கொண்டவர்கள், மறைமுக மறைமுகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு ராகுவுக்கும் கேதுவுக்கும் ஒரு பேர் உண்டு. அதனுடைய கேரக்டர் அப்படி. அதே போல பல பேருக்கு பாம்பு பற்றிய கனவுகள் அடிக்கடி வருவதோ எப்பயாவது வரதோ நடந்துட்டு இருக்கும். நான் பாம்பை அடிச்சிட்ட மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். நான் பாம்பு போ நான் நடந்து போயிட்டு இருக்கேன், பாம்பு குறுக்க வந்துச்சு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். நான் படுத்திருந்தேன், பாம்பு என் மேல படம் பிடிக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். நான் போ போய் பார்த்து பாம்பு குறுக்க வந்துச்சு, நான் பிரேக் வண்டியை பிரேக் போட்டு ஐயோ பாம்பை அடிச்சிடக்கூடாதுன்னு பார்த்தேன், ஏற்கனவே பாம்பு அங்கே செத்து கிடந்துச்சு, இப்படி ஒரு கனவு கண்டேன். ஏன் நேராவே பார்த்தேன், பாம்பை பாம்பும் பாம்பும் பின்னிட்டு இருந்ததை பார்த்தேன், பாம்பும் பாம்பும் ஒரு சண்டை போட்டுக்கிற மாதிரி பார்த்தேன், பாம்பு சரக்குன்னு போனதை பார்த்தேன். இப்படி நிறைய பேர் பாம்பை பார்த்தவர்களோ அல்லது பாம்பை சினிமாக்களிலோ டிவிக்களிலோ பார்த்துட்டு இரவில் கனவு காண்பவர்களோ அல்லது எப்போதேனும் ஒரு இருட்டிலே வந்துட்டு இருக்கும்போது அங்கே ஏதேனும் ஒரு குச்சியை பார்த்து விட்டு அது பாம்பாக இருக்குதோ அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, பாம்புன்னு அடிக்கவும் முடியல பழுதுன்னு விடவும் முடியல அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மாதிரிதான் அப்படிலாம் ஒரு பயத்தினால கூட இந்த கனவுகள் ஏற்பட்டிருக்கலாம். கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்றதுனாலதான் திருமணமே தடைபட்டு இருக்கு அப்படின்னு ஜா ஜோசியர்கள் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி ஜாதக ரீதியாக சர்ப்ப தோஷங்களுக்கு ஆட்பட்டவர்கள் இருந்தாலும் சரி, அல்லது கால சர்ப்ப தோஷம்ங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார தவிச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீட்டுல திருமணம் முதலான காரியங்கள் தடைபட்டுக்கிட்டே இருக்கு, என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு வருத்தப்படுறவங்களா இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் வழிபடக்கூடிய முக்கியமான ஸ்தலமாக புற்றுக்கோவிலை நாம் எடுத்துக்கொள்ளலாம். புற்றுக்கோயிலுக்கு போய் இந்த மாதிரியான பால் ஊற்றி குங்குமம் தடவி மஞ்சள் பூசி வழிபாடு செய்ய செய்ய நமக்கு நன்மைகள் நடக்கும். நமக்கு வாழ்க்கையில் இருந்த தடைகள் நீங்கும். வீட்டில் நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் தடைபட்டுக்கிட்டே இருக்குன்னு நிலை இருக்கிற நிலையெல்லாம் மாறி சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாம ஜாம் ஜாம்னு ஜோரா நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை புற்று வழிபாடு தரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல புற்று வழிபாடு கோயில்கள் போல நாகராஜன் நாகாத்தம்மன் அப்படின்னு இருக்கிற கோவிலுக்கு சென்று நாம அம்மனுக்கு பூசார்த்தி வேண்டிக் கொண்டாலும் சரி, அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு பால் முதலானவற்றை கொடுத்தாலும் சரி, புற்றுக்கு பாலிட்டு வேண்டிக் கொண்டாலும் சரி, முட்டையிட்டு வேண்டிக் கொண்டாலும் சரி, தோஷ நிவர்த்தி கிடைக்கும் என்பது எந்த மாற்றமும் இல்லை. புற்றுக்கோவில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே ஒரு ஆச்சரியம், ஒரு அதிசய, ஒரு அமானுஷ்ய சக்தி வியாபிச்சிருக்குங்கிறது மட்டும் உண்மை. அதன்படி நாம புற்று வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சுக்குவோம். மாசா மாசம் வழிபடுறது, வாரா வாரம் வழிபடுறதுங்கிறத ஒரு வழக்கமாகவே வைத்து கொண்டால் சர்ப்ப கிரகங்களால் ஏற்படுகிற அல்லல்களிலிருந்து நாம் விடுபடலாம். புற்று வழிபாடு செய்வோம். வணக்கம்.